காயக்கல்பம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஆண்மை குறைவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஆண்மை குறைவு முதல்ல எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுமையான மன உளைச்சல், அதீத சூடு, அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு முறையில் ஒரு ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய சின்ன ஒரு உடல் உபாதைகள், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை விரைப்புத்தன்மை இல்லாமல் போயிருக்கும், அதை நினச்சி நினச்சி வருத்தப்படுறது, இதன் மூலியமாக தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான மக்களுக்கு வந்து இந்த ஆண்மை குறைவுங்கிற ஒரு பயம் வந்துடுது. குறிப்பாக இது ஒரு நோயின்னு சொல்கிறத விட ஒரு பயம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பயத்தை சரி பண்ணுறதுக்கான எளிமையான வழிமுறைகளை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா உணவு பழக்க வழக்கங்கள் நம்மக்கிட்ட நிறைய தவறுகள் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பால், டீ, காஃபி குடிக்கிறது, இட்லி தோசை சாப்பிட்றது, குறிப்பாக இந்த புளிச்ச மாவுகளை செஞ்ச உணவுகள், அதாவது புளிப்பான உணவு, புளிச்ச உணவுகள், புளிச்ச மாவுல செஞ்ச உணவுகள் ஆண்மை பெண்மையை நேரடியாக கெடுக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு ஐட்டங்கள், அதிகப்படியான பருப்பு வகைகள் நம்ம அதிகமாக சேர்த்துக்கிறதுனால இந்த பிரச்சனை வருது. அன்றாட வாழ்வியலில் நம்ம பயன் பயன்படுத்தக்கூடிய நிறைய பொருட்கள் வந்து கலப்படமானவைகளாக இருக்கிறதுனால நமக்கு இந்த பிரச்சனைகள் ஏற்படுது. பார்த்தீங்கன்னா அரிசிகளில் ஒரு முக்கியமான அரிசின்னு பார்த்தீங்கன்னா கருங்குருவை அரிசி. கருங்குருவை அரிசிக்குன்னு ஒரு பாடல் ஒன்று இருக்குது. குட்டமுடன் மேகரணம் கூறும் சில விஷங்கள் விட்டகளும் உண்மை அது வேர்க்கண்ணாய் மட்ட கருங்குருவை சுத்த வண்ணம் காதலித்தே உண்ண வருங்குணமே நன்றாமதி அப்படிங்கிற ஒரு பாடல். இந்த பாடலுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அரிசி ஒரு இயற்கை வயகரா அப்படிங்கிறத அந்த காலத்திலே வந்து பாடல்களில் நமக்கு குறிப்பாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா காலை மற்றும் இரவு கூடவே நீர் காய்கறிகள், நீர் பூசணிக்காய், சொரக்காய், பீர்க்கங்காய், இந்த மாதிரியான நீர் காய்கறிகளை வச்சு நம்ம பொரியலாக வச்சு சாப்பிடும்போது உடலோட உஷ்ணம் அதீதமாக குறையும். மதியம் சீரக சம்பா அரிசியில் சாதம் சாதம் வச்சு சாப்பிடும்போது கூடவே நீர் காய்கறி பொரியலோ இல்லை நீர் காய்கறிகளை குழம்புகளாவோ நம்ம எடுத்துக்கலாம். பருப்பு வகைகளை முடிஞ்ச வரைக்கும் நம்ம தவிர்த்துக்கணும். குறிப்பாக வந்து மாதுளம்பழம், முலாம்பழம், தர்பூசணி பழத்தோடைய பழச்சாறுகள் எடுத்துக்கிறது நமக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த குழந்தையின்மை பிரச்சனையாகட்டும், இல்லை இந்த ஆணுறுப்பு சார்ந்த பிரச்சனைகளாகட்டும், திருப்தியின்மா திருப்தி இல்லாத தாம்பத்தியமாகட்டும், இதற்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயிற்சி வகுப்பு கொடுத்துட்ருக்குறோம். சென்னையிலையும் திருப்பூர்லேயும் இந்த பயிற்சி வகுப்புகள் நடக்குது. இது முழுக்க முழுக்க மருந்துகள் விற்பதற்கான வகுப்பு அல்ல. ஒரு ஆண் என்றால் அவருடைய இயல்பு என்ன, பெண் என்றால் அவங்களுடைய இயல்பு என்ன, தாம்பத்தியம் எப்படி இருக்கணும், ஒரு ஆணினுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்கணும், அவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கணும், மனநலம் எப்படி இருக்கணும், தாம்பத்தியத்தில் இருக்கக்கூடிய முழுமையான திருப்தியும் குற்ற உணர்ச்சி இல்லாத வாழ்க்கையும் தான் ஒரு ஆரோக்கியமான குழந்தையை உருவாக்கும். குழந்தை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாம்பத்தியம் வச்சுக்கிறவங்களுக்கு குழந்தை கிடைக்கிறது இல்லை. ஆனால் கணவன் மனைவி வந்து கணவர் எனக்கு ஒரு குழந்தை, மனைவி எனக்கு ஒரு குழந்தை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் குழந்தை கிடைக்குது. ஸோ இதெல்லாம் ஏன் நம்ம வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, குழந்தையின்மை ஏன் இந்த பிரச்சனை இருக்குது, இதற்கான எளிமையான தீர்வுகள் என்ன, மனம், அதாவது சித்த மருத்துவத்திலே மிகப்பெரிய உயரிய மருந்து அப்படிங்கிறப்ப எல்லாருக்கும் பொதுவாக சொல்றது தங்க பஸ்பத்தை சொல்லுவாங்க. ஆனால் அந்த தங்க பஸ்பத்தை விட இந்த மனம், இந்த மனம் வந்து பலாயிரம் மடங்கு வீரியம் கொண்டது தங்க பஸ்பத்தை விட. ஸோ இந்த மனத்தை நம்ம வந்து எப்படி சரி பண்ணுறதுங்கிறதுக்கான விஷயங்களை நம்ம கற்றுக் கொடுக்க போகிறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா மருந்துகள் விற்பாங்களா, மருந்துகள்லாம் விற்கிறதுக்காக தான் இந்த கிளாஸ் எடுக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. மருந்துகள் சஜஸ்ட் பண்ணப்படும், என்னென்ன மருந்துகள் சாப்பிட்லாங்கிறத சஜஷன் கொடுப்போம். அதை எங்ககிட்ட தான் வாங்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. நீங்கள் வெளியில் எங்கே போய் நீங்கள் உங்களுக்கு பிடித்த மருத்துவர்களோ இல்லை அருகாமையில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவர்கள்ட்ட நீங்கள் மருந்துகள் வாங்கிக்கலாம். சரி, இதுக்கு மெடிசன் என்ன சார்? இப்போ ஆண்மை குறைவுக்கு மெடிசனுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு மாட்டு பாலில் வேக வச்ச அமுக்குராங்கிழங்குல செய்கிற சூரணம், அமுக்குரா சூரணம் எடுத்துக்கலாம். தாதுபல லேகியம் எடுத்துக்கலாம். தாது புஷ்டி லேகியம்னு சொல்லுவாங்க. பூனைக்காளி லேகியம், நிலப்பனங்கிழங்கு லேகியம். இது வந்து உடல்வாகுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அருகில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவரை நீங்கள் தொடர்பு கொண்டு அவர்கிட்ட உங்கள் உடல்வாகுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மருந்துகள் எடுத்துக்கலாம். இல்லை எங்ககிட்ட நீங்கள் கைடன்ஸ் எடுத்துக்கிறதா இருந்தாலும் நீங்கள் தாராளமாக எங்ககிட்டயும் கைடன்ஸ் எடுத்துக்கலாம். டிஸ்பிளே பாருங்கள், ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. வகுப்புலையும் நீங்கள் கலந்துக்கலாம். மருந்துகளை பற்றின ஆலோசனைகள் வேணுனாலும் நீங்கள் மருந்துகள் பற்றின ஆலோசனைகள் எடுத்துக்கலாம்.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher.